வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கலை நியூஸ். நமது கலை நியூஸ் சேனலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் தினசரி செய்திகளை பார்த்து வருகிறோம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சிகப்பு கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போகிற செய்திகளை உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
வாங்க, இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள சுமங்கலி நகர் பகுதியில் ஞாயிறு சங்கம் சார்பில் புதிதாக கட்டப்பட்ட மண்டபத்தை நகரமன்ற தலைவர் திமுக நகரமன்ற தலைவர் சுப்பராயலு அவர்கள் நேற்றைய முன்தினம் திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள சேஷாசமுத்திரம் பகுதியில் புதிதாக டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் அவர்களிடம் மனு வழங்கினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாரியம்மன் கோவிலில் ராமர் படத்திற்கு சிறப்பு பூஜை செய்தனர் பாஜகவினர். இதில் இந்த இந்து முன்னணி அமைப்பினரும் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மொத்தமாக பதினேழு பதினோரு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்காளர்கள் உள்ளனர் என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் சர்வன்குமார் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா என்ற பேங்கின் புதிய கிளையினை மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகள் எட்டு பேரினை போலீசார் கைது செய்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை நேரடி ஒளிபரப்பு செய்வதற்காக பாஜக நிர்வாகிகள் மற்றும் ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகள் இணைந்து பொது இடங்களில் எல்சிடி டிவிகளை வைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததும் செய்யப்பட்டிருந்த போது காவல்துறையினர் இதற்கு மறுப்பு தெரிவித்ததால் ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனால் முயன்றதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் போலீசார் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகள் எட்டு பேரினை கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நேற்றைய முன்தினம் சேலத்தில் நடைபெற்ற திமுக இரண்டாவது மாநாட்டையொட்டி நேற்றைய தினம் செங்குறிச்சி சுங்கசாவடியில் திமுக நிர்வாகிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்றதால் சுங்கசாவடி பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி உளுந்தூர்பேட்டை மற்றும் திருக்கோவிலூரில் என் மண் என் மக்கள் என்ற அண்ணாமலை அவர்களின் யாத்திரை பயணம் செய்வதற்கு வர இருப்பதாகவும், கள்ள ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி கள்ளக்குறிச்சி மற்றும் சங்கராபுரம், ரிஷிவந்தியம் போன்ற சட்டமன்ற தொகுதிகளுக்கு க தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் என்ற யாத்திரை பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள சடையம்பட்டு என்ற கிராமத்தில் பனிரெண்டு புள்ளி நாலு மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அரசு கலைக்கல்லூரியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக நேற்றைய தினம் திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் சாலையில் பூர்வீக மாரியம்மன் கோவிலில் பாஜகவினர் மற்றும் ராஜஸ்தானிகள் சேர்ந்து அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ராமர் படத்திற்கு மாலை அணிவித்து பூஜை செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார் திருக்கோவிலூர் வருவாய் கோட்டாட்சியர். கள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் மற்றும் உளுந்தூர்பேட்டை இர ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை இணைத்து ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு வாக்காளர்கள் இருப்பதாக திருக்கோவிலூர் வருவாய் கோட்டாட்சியர் கண்ணன் அவர்கள் நேற்றைய தினம் வாக்காளர் பட்டியலை வெளியிட்டார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள பொன்னியந்தல் மெய்யூர் கிராமத்தில் அரசு ஒப்பந்ததாரர் வீட்டில் இருபத்தி ஐந்து சவரன் தங்க நகை மற்றும் ஏழு லட்சம் ரொக்கம் பணம் கொள்ளை போனதை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்துடன் இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகள் நிறைவடைந்தன. இதுபோன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெறும் தினசரி செய்திகளை அறிவதற்கு மறக்காமல் நம்ம கலை நியூஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை செய்திகள் நாளை சந்திக்கிறேன். மறக்காமல் வீடியோ ஒரு லைக்கை போடுங்க. நன்றி.